என்ன எனக்கு வந்து யோகக்கனல் மூலமாக ஞானம் அறிவிக்க வச்சு இந்த இந்த உடம்புக்குள்ள எப்படி செம்பை வந்து ரசவாத வித்தை மூலமாக பொன்னாக்குவாங்களோ அது மாதிரி இந்த உடம்பாக்கிய செம்பை ரசவாதங்கக்கூடிய குளிகை, என்ன ரசவாதம், அருள் உணர்வுங்கக்கூடிய ரசவாதத்தை யோகக்கனல்ங்கக்கூடிய நெருப்பை மூட்டி அந்த ரசவாதத்தின் மூலமாக இந்த உடம்பை தோய்த்து எடுத்து இந்த உடம்பையே பொன்னுடம்பாக ஆக்கி கொடுத்துட்டான் இறைவன். நான் வந்து ஆணவ கருவறையில் நான் இத்தனை நாள் ஒரு இருட்டு அறைக்குள்ள இருந்தேன். அந்த இருட்டு அறைக்குள்ள இருக்கும்போது காரிட்ட ஆணவ கருவறையில் அறிவற்ற கண்ணிலா குழவி போது. ஏற்கனவே நம்ம அறிவு வளர்ச்சிங்கிறது கொஞ்சம் வளர வளர தான் வரும். இப்போ கர்ப்பப்பைக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைக்கு என்ன அறிவு வளர்ச்சி இருக்கும், அது அப்படியே அது வேற கண் திறக்கலை, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குழவியாக கட்டுண்டு இருந்த என்னை, அப்படி நான் ஒரு கட்டுக்குள்ள இருந்தேன். என்ன வெளியில் விட்டு என்னுடைய என் என் தாயும் தந்தையும் ஆகிய அந்த பரம் வந்து அந்த சிவம் வந்து என்னை இந்த உலகத்துக்கு வர வச்சு இந்த உலகத்துல உண்டான நன்மை தீமைகள் அனைத்தையும் நான் அனுபவிக்க வேண்டும் என்று கருணை கருதி கட்டுண்டு இருந்த என்னை வெளியில் விட்டு அல்லலாம் காப்புட்டு. எனக்கு காப்பு என்ன கட்டி விட்டுருக்குன்னா அல்லல், நான் போன பிறவில செய்த துன்பங்களை எல்லாம் காப்பு கட்டி இந்த பிறவில விட்டுருக்கு. அப்ப துன்பம் வந்து நமக்கு யாராலோ வந்ததல்ல, நமக்கு நம்மளுடைய செய்த வினைகள் நமக்கு இப்ப துன்ப உருவத்துல வந்திருக்கு. அப்ப அல்லலாம் காப்பிட்டு அதற்கு இசைந்த பேரிட்டு, நீ என்ன நம்ம நம்ம நான் என்ன நினைச்சுக்கிறோம், நான் இந்த பேர் நான் வச்சிருக்கிறேன், எங்க அப்பா வச்சிருக்கிறாங்க, எங்க தாத்தா பேர் இது, எங்க பாட்டி பேர் இது, என்னென்னமோ சொல்லிக்கிறோம். தாத்தா ஆச்சி பேரெல்லாம் நம்ம வைக்கல. அந்த குழந்தை கருவுல இருக்கும் போதே என்ன பேரை சுமந்துக்கிட்டு வரணும் அப்படிங்கிறது அது ஒரு தீர்மானத்துல வந்திருக்கு. அது அது என்ன அல்லல சுமந்துட்டு வருதோ அதற்கேற்ற பேரையும் சுமந்து வருகின்றது அப்படிங்கிறாரு. காப்பிட்டு அதற்கு இசைந்த பேரிட்டு மெய்யென்று பேசு பால் பொய்யுடல் விளக்க விளையமுதம் ஊட்டி. இந்த மெய் அப்படின்னு சொல்லி இந்த உடலுக்கு சொல்றாங்க, மெய்வாய் கண்மூக்கு செவின்னு. இது மெய் இல்ல, பொய். ஏன்னா இதை நம்ம யாருமே மெய்யா செய்யறது இல்லை. மெய்ய மெய்யா செய்யறதுக்கு நாம் வந்து சில பயிற்சிகள் செய்யணும், சில முயற்சிகள் செய்யணும், திருவருளை சிந்திக்கணும். அது எதுவுமே நம்ம செய்யல. மெய் என்று பேசு பால் பொய் உடலிட்டு விளக்க விளையமுதம் ஊட்டி. இந்த உடல் விள விளக்கிறதுக்குன்னா வலுப்பெறுவதற்கு விளையமுதம், அன்றன்றைக்கு சாப்பாடு கொடுத்து இந்த உடலை வலுப்பெற செய்தாங்க. விளை அமுதம் ஊட்டி பெரிய புவனத்தினிடே போக்குவரவு உரிகின்ற பெரிய விளையாட்டு அமைந்துட்டு. இந்த பெரிய அகண்டைதாகார இந்த புவனத்துல போக்கும் வரவுமாக்கி அந்த மூச்சு போவதற்கும் வருவதற்கும் நான் இந்த உலகத்துல போவதற்கும் வருவதற்குமாக இந்த மூச்சுக்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறாரு, நாம் நடப்பதற்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறாரு, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறார்.
நாம் நடப்பதற்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறார். இந்த மாதிரி ஒரு பயணப்பாடு வச்சு அந்த பவ அந்த இதுல வந்து பெரிய விளையாட்டு அமைத்துட்டு இறைவன் வந்து அவன் வந்து ஒரு விளையாட்டா இதை செஞ்சுட்டு இருக்கிறான். ஏன்னா தன் குழந்தைகள் எப்படியாவது இந்த பிறவி பிணியிலிருந்து விடுதலை ஆகணும், எப்படியாவது இந்த குழந்தைகள் ஒரு ஞானம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அதுதான் மணிவாசகர் சொல்றாரு, ஐயா நீ ஆட்கொண்ட அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் மேயோலர் என்பார்கள். இறைவன் உய்யும் வகையெல்லாம் நான் உய்ந்து ஒழிவதற்கு மெய்யென்று பேசு வாழ் போய் உடல் பிளக்க விளையமுதம் மூட்டி பெரிய புவனத்திலே போக்குவரவு உரிகின்ற பெரிய விளையாட்டு அமைத்திட்டு ஏறிட்ட தன் சுருதி மொழி தப்பில் நமனை விட்டு. எப்படி உனக்கு வினை பயன் அமைஞ்சிருக்கோ அந்த வினையே நம்ம அனுபவிச்சுதான் கழிக்கணும். இதுதான் வேதங்கள் சாத்திரங்கள் சுருதிகள் அனைத்தும் சொல்கின்றன. நாம் வாங்கிய வினையை தீதும் நன்றும் பிறர் தர வருவதில்லை, நாம் வாங்கிய வினையை நாம் அனுபவிச்சுதான் கழிக்கணும் அப்படின்னு. அதை அனுபவிச்சு கழிக்கிறதுக்கு நாம் வந்து மறுத்தாலோ அல்லது அதை அதற்கு இடையூறாக நாம் என்ன செஞ்சானாலும் அப்போ யமனை ஏவிட்டு நீ போய் இந்த உயிரை எடுத்துட்டு இன்னொரு தாய் வயிற்றுல அதனுடைய லாப நஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி அது செய்த வினைக்கு தகுந்த மாதிரி இன்னொரு தாய் வயிற்றில் அடப்பா அப்படின்னு சொல்றான். அப்போ நம்ம செய்த வினை தான் நாம் நம்மளுடைய மறுபிறவிக்கு ஒரு காரணமாக அமைகின்றது. அதாவது ஏறிட்ட தன் சுருதி மொழி தப்பில் நமனை விட்டு இடருற உருக்கி. நமன் நமன் வாதனைங்கிறது லேசான வாதனை இல்லை. எந்த சின்ன வயசுல இருந்து பெரிய ஆள் வரைக்கும் நான் யமன் வருவான்னா எல்லாரும் பயப்படுறாங்க. அப்போ நமனை விட்டு இந்த ம மரண வாதனைங்கக்கூடிய ஒரு வாதனையை கொடுத்து நீ மீண்டும் யாருக்கு மரண வாதனை இல்லை, யார் வந்து மரணம் பிறவி என்னும் இரண்டின் அந்த தொடக்க அறுத்த ஒரு மெய்ஞானிகளுக்கு தான் அந்த பயம் இல்லை, மீதி பேர் எல்லாத்துக்கும் பயம் இருக்கும். அப்ப நீ வந்து நீ செய்த வினைக்கு தகுந்த மாதிரி நீ இந்த மரண வாதனையை அனுபவிச்சுக்கோ. ஏறிட்ட தன் சுருதி மொழி தப்பில் நமனை விட்டு இடருற உருக்கி இடர் தீர்த்து இரவு பகல் இல்லாத பேரின்ப வீட்டில் இசைந்து துயில் கொள்மின் என்று. அதுக்கு பிறகு மீண்டும் மீண்டும் செத்து பிறந்து செத்து பிறந்து செத்து பிறந்து நம்மளுடைய வினைப்பதிவுகள் அத்தனையும் கழிச்ச பிறகு இவ்வளவு காலம் நீ செத்து செத்து பிறந்து கொஞ்சம் கொஞ்சம் ஞானம் சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சம் ஞானம் சம்பாதிச்சு அப்புறம் நிலை ஞானம் இது எல்லாம் யாருமே நமக்கு தந்து வரல, நாம் செய்த வினையை நம்ம அனுபவிச்சு கழிப்போம்னு ஒரு சமாதானமாகி நாம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை இந்த உயிர்களுக்கு கொடுத்து இடருற உருக்கி இடர் தீர்த்து இரவு பகல் இல்லாத பேரின்ப வீட்டு. அப்ப அந்த இடர் வந்து எப்போது தீர்க்குன்னா நம்ம நமவாதனை இல்லாமல் நம்மளுடைய எல்லா வினைப்பதிவுகளும் கழிச்சு எம்பெருமானுடன் இரண்டர கலப்பதற்கு தயாரான நிலையில் இடர்கள் எல்லாம் கலைந்து போகின்றது. அந்த நேரத்துல இரவு பகல் இல்லாத பேரின்ப வீட்டினில் இசைந்து துயில் கொள்மின் என்று. நீ இப்போ நீ வந்து நான் இரவு பகல் இல்லாத பேரின்ப வீடு. இப்ப நமக்கு சூரியன் உதயமாகுது, சூரியன் அஸ்தமாகுது. பூமியினுடைய சுழற்சி காரணமாக ஒரு பக்கம் வெளிச்சம் ஒரு பக்கம் இருட்டு. இது பூத பௌதீக விதினால இப்படி மாதிரி நடக்குது. ஆனா அருள் உணர்வு மேலோங்கிய அருளாளர்களுக்கு எங் எங்கே வந்து சிதாகாச பெருவெளிக்கு அவங்க போயிட்டாங்களோ அப்ப அவங்களுக்கு அங்க உள்ள உதய சூரியன், அதாவது இருள் கடிந்த உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று, உள்ளத்துக்குள்ள உள்ளான இருள் கடிந்துருச்சுன்னா நமக்குள்ள ஒரு ஞாயிறு எழும். அந்த ஞாயிறுக்கு அந்த சுழற்சி கிடையாது. அந்த ஞாயிறு எப்பவும் பிரகாசமான ஞாயிறு. அந்த ஞாயிறுக்கு இரவு கிடையாது, பகல் கிடையாது. ஏன்னா அது அருளாகாய பெருவழியில் அது கிடைக்கக்கூடியது. அந்த அருளுணர்வு மூலமாக பெறக்கூடிய அந்த ஞாயிறுக்குள்ள இருக்கும்போது இரவு பகல் இல்லாத நிலை அப்படின்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், விடிஞ்சது தெரியாம அடைஞ்சது தெரியாம அப்படின்னு நினைச்சுக்கிறோம். விடிஞ்சது அடைஞ்சது தெரியாம இல்லை, ஒரு ஞானத்தினுடைய உச்சகட்ட மோன நிலையில் இருக்கும்போது அங்க எப்போதும் இருள், அறியாமை, ஆணவமாதி மலங்கள், முக்குணங்கள், முப்பேதங்கள், முப்பால் எல்லாம் கடந்த நிலையில யார் இருக்கான்னா நாம் இருக்கிறோம். அந்த அகண்டிதாகார வெளிச்சம் இருக்கு, அந்த ஒரு ஒளிமயம் இருக்கு. அதுக்கு வந்து அந்த ஒளி வந்து மங்குனாதானே இருள் வரும், அது மங்குனாதானே இருட்டு வரும். அப்ப அந்த இடத்துக்குள்ள மங்கவே செய்யாத அந்த பேர் ஒளியில நாம் கலந்திருக்கும் போது இருள் கிடையாது அங்க.